ஆண்களின் பிறப்புறுப்பு எப்படி இருந்தால் பெண்ணுக்கு அதிகம் சுகம் கிடைக்கும்?
ஏ நீளமாக, பி கட்டையாக, சி செங்குத்தாக, டி வளைவாக. சி செங்குத்தாக.
எந்த மாநிலத்தில் பால் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது?
A Andhra, B Tamil Nadu, C Kerala, D Uttar Pradesh. D Uttar Pradesh.
அதிக ஏரிகள் உள்ள நாடு எது?
A Saudi Arabia, B Pakistan, C Ilangai, D Canada.
ஆண்கள் எத்தனை பெண்களுடன் உடலுறவு வைத்துக் கொள்ள முடியும்?
ஏ 5 பெண்கள், பி 2 பெண்கள், சி 3 பெண்கள், டி 1 பெண்கள். பி 2 பெண்கள்.